இப்போ வந்து நிஃப்டி ஸ்பாட்டை, அதாவது நிஃப்டி ஃபியூச்சர்ஸை பற்றி பார்க்க போகிறதில்ல, நிஃப்டி ஸ்பாட்டை ட்ரெண்டு, அதாவது ஜூன் 5, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஜூன் 5, 2024 காலை 8:54 எடுக்கப்பட்டது. இப்போ நேற்று க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 21,884 க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ கேண்டில், எஸ்டர்டேஸ் கேண்டில் பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி டவுனு. சரி, இப்போ என்னென்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி சார்ட்டு படி பார்த்தீங்கன்னா டவுனு, வீக்லி சார்ட்டு பார்த்தீங்கன்னா டவுனு, அதே சமயம் மந்த்லி சார்ட்டில் ஒரு கிளிம்மர் ஆஃப் ஹோப் இருக்குது. ஆனால் அது வொலட்டிலிட்டி இருக்கும், அப் சைடும் இருக்கும், டவுன் சைடும் இருக்கும். அது ஒரு கிளிம்மர் ஆஃப் ஹோப்பு. இப்போ என்னென்னா, இந்த மந்த்லி சார்ட்டில் 21,778 அப்படிங்கிறது, அப்புறம் 21,710, இதை உடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா ஒரு 900 பாயிண்ட் ரெக்கவரி இருக்க வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இதை உடைச்சதுன்னா திரும்பவும் இந்த பழைய குருடி கதவை தொடங்கிற மாதிரி இந்த லோ, நேற்று லோவான 21,284ங்கிற நிலை வரை சென்றடையலாம். இது வந்து என்னென்னா, இது ஏன் அந்த 21,284 அந்த இதில் கொஞ்சம் செட்டில் ஆச்சுன்னா, அது 10 மாதம் மூவிங் ஆவரேஜ், அதில் கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகுச்சு. சரி, இப்போ அதற்கும் கீழே நிலைகள் போனால் நான் வந்து சந்தை நேரத்தில் உங்களுக்கு அப்டேட் செய்கிறேன். இப்போ எதனால் இந்த வீழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி சிம்பிள் மெஜாரிட்டி பெறவில்லை. 272க்கும் கீழே 230லேருந்து 240 சீட்டு தான் தனியாக பெற்றிருக்கு. இது இனிமேல் வந்து கூட்டணி தர்மத்தை கடைப்பிடிக்க வேண்டிய தருணம். இது வந்து கூட்டணி இதையை ஷேர் மார்க்கெட் விரும்பாது, பங்குச் சந்தைகள் விரும்புவதே இல்லை, கூட்டணி ஆட்சியை விரும்புவதே இல்லை. அதனால தான் இவ்வளோ பெரிய ஆஃப்லோடிங்க. ஏன்னு கேட்டால், இனிமேல் ஒவ்வொரு முடிவுகளும் சந்திரபாபு நாயுடு அவர்களை கேட்க வேண்டும், நிதிஷ்குமார் அவர்களை கேட்க வேண்டும், அவங்கள்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கிறதா இருந்தால் அவங்கள கேட்டுட்டு தான் செய்யணும். அவங்க பிரைம் மினிஸ்டர் கூட மாற்ற சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறனால மார்க்கெட் இறங்கியது. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.